ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Suchi Review. So இந்த பேக்கில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்களா? எண்ணெய் தாங்க இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வகையான எண்ணெய் வந்து வாங்கியிருந்தேன். எங்கேருந்து வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகா, அவங்க கம்பெனி நேம் வந்து யோகா. ஸோ அவங்கக்கிட்ட இது வந்து விளக்கெண்ணெய், விளக்குக்கெலாம் ஊற்றுவோம் இல்லையா, இது நல்லெண்ணெய், அப்புறம் வந்து தேங்காய் எண்ணெய். ஸோ செம்மையாக இருந்துச்சுங்க. இது வந்து நான் செகண்ட் டைம் இவங்ககிட்ட ஆர்டர் போடுறேன். ஸோ இந்த யோகா கல் செக் நல்லெண்ணெய் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 400 ருபீஸு. பட் நம்மளுக்கு கொடுக்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 340. இதோட அரோமா வந்து சூப்பராக இருந்தது. தோசைக்கு அதே மாதிரி கறி குழம்புக்குலாம் அந்த நல்லெண்ணெய் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுவேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து தீபம் ஆயில். விளக்குக்கு நீங்கள் 5 வகையான எண்ணெய் ஊற்றுவீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி எண்ணெய். ஸோ இதோட ப்ரைஸ் எம்ஆர்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 230. பட் நம்மளுக்கு கிடைக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 180க்கு தான் நமக்கு கொடுக்குறாங்க. அது போக இது வந்து தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயுமே வந்து பார்த்தீங்கன்னா 200 ருபீஸு. நமக்கு கிடைக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 150. ஸோ இந்த 3 எண்ணெயுமே நான் செகண்ட் டைம் போட்டேன், செம்மையாக இருந்தது. உங்களுக்கும் இந்த மாதிரி எண்ணெய்கள் வேணும் அப்படின்னா அவங்க நம்பரை கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. பாய்.